ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை சொல்வதற்கு உன் வராகி அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். இன்று அதிகாலையில் அம்மா எத்தனை மன மகிழ்ச்சியோடு உன்னை காண வந்தாலும் அம்மா ஒரு விஷயத்தை, ஒரு நபரையும் உனக்கு என்று அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். காரியவாதி ஒருவரை உனக்கு நான் என்று காட்டித் தருகின்றேன். காரியவாதியா? அப்படி யாது என்னோடு பழகுகின்றார்கள் என்று என் குழந்தைக்கு நிச்சயமாக இப்பொழுது சந்தேகம் வந்திருக்கலாம். உண்மையாகவே இங்கே நிறைய பேர் தன்னுடைய காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒருவரை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். தன்னுடைய காரியம் முடிந்து விட்டது என்றவுடன் அவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பேசிக்கொள்வதில்லை. நாளை அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் கூட என்னவென்று கேட்பது கிடையாது. இப்படி நடந்து கொள்கின்ற மனிதர்கள் நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே அடையாளம் காண வேண்டும். உண்மையில் உண்மையான அன்பினை அடையாளம் காண முடியாமல் இது போன்று பொய்யான அன்பினை வாழ்க்கையில் அடையாளம் கண்டு நீ அதிகமாக நேசிப்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகரித்துக் கொள் செல்கின்றது. என் குழந்தையே, பொதுவாக வாழ்க்கையில் இது போன்று அடையாளத்தோடு இருக்கின்றவர்களின் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் காரியம் முடிந்தவுடன் உன் காலை வாருவதற்கும் நிச்சயமாக தயங்கிவிட மாட்டார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் இன்றைய நாளை நானும் வெற்றிகரமாக தொடங்குகின்றேன். நீயோ இந்த நேரத்தில் என்னை பயமுறுத்துகின்றாயே என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். இது பயப்படுவதற்கான நேரம் அல்ல, வாழ்க்கையில் சில உண்மைகளை புரிந்து கொள்வதற்கான நேரம். உனக்கு உதவி செய்வது போல செய்துவிட்டு உன் பின்னால் ஏன் நின்று கொண்டு உன்னை மற்றவர்களிடம் மாட்டிக் கொடுத்து விடுவார்கள். என் குழந்தையே, நான் இவர்களுக்கு பயப்படச் சொல்லவில்லை. இவர்களிடத்தில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் யாரோடு பழகுகின்றோம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எல்லோரிடமும் பழகுவதாக நினைத்து என் குழந்தை ஏறும் ஒன்று நாம் பழகிவிட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். நமக்கு ஆறுதலுக்கு யாரேனும் வேண்டும் என்று நினைத்து தவறானவர்களை வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து வைத்திருக்க கூடாது. இதில் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு அதிக கவனம் தேவை அல்லவா?
என் குழந்தையே, மனிதர்களை வெல்ல வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் உன்னுடைய அழுகை உனக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும். உன்னுடைய புன்னகை உலகிற்கே தெரிய வேண்டும். அம்மா சொல்வது புரிகின்றதா? இந்த மனிதர்களை வெல்ல வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நாளும் இவர்கள் முன்னிலையில் நீ கண்ணீர் சிந்திவிடக்கூடாது. இவர்கள் முன்னிலையில் சந்தோஷமாக இருந்து விட்டாலே நீ அவர்களை வென்றுவிட்டாய் என்று அர்த்தம். ஏனென்றால் அடுத்தவர்களின் சந்தோஷத்தை எந்த அளவிற்கு சென்று கெடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு சென்று கெடுத்து நிற்பார்கள். இந்த அளவிற்கு அவர்களை சோதனைகளை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு சோதனைகளை கொடுப்பார்கள். அதையும் தாண்டி ஒருவர் சிரித்து விட்டார் என்றால் நிச்சயமாக அது அவர்கள் வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய சாதனையாகும். இது போன்ற நேரத்தில் நீ இவர்களை கண்டு என்ன செய்ய வேண்டும்? நீ என்னை காரியத்திற்கு பயன்படுத்துகின்றாய், உன்னுடைய தேவைக்கு என்னை பயன்படுத்தி கொண்டு விட்டு விடுகின்றாய் என்று சொல்ல வேண்டுமா? நிச்சயமாக கிடையாது. இவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு பதிலடி உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதித்து காட்ட வேண்டும். நீ இப்பொழுது எந்த பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாயோ அந்த பாதையை நோக்கி சென்று உனக்கான வெற்றியை நீ அடைய வேண்டும். இவர்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு இது போன்ற செய்ததற்காக எண்ணி மனம் வேதனைப்பட வேண்டும். நமக்கென்று ஒரு அவசரத்திற்கு ஒருவர் உதவி செய்த செய்ய இருந்ததை நாமே கெடுத்து கொண்டேமே என்று எண்ணி நீ மனம் வேதனை அடைய வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் வாழ்க்கையில் நிச்சயமாக வரத்தான் செய்யும். இல்லை என்று ஒரு நாளும் மறந்துவிட முடியாது குழந்தையே. யார் என்று தெரியாத ஒருவர் அழுது அழும்பொழுது காரணமே இல்லாமல் நம் கண்களுக்கு கசியும் என்றால்தான் அது மனித நேயம். ஆனால் இங்கு அடுத்தவன் கண்களிலிருந்து எப்பொழுது கண்ணீர் வரும் என்று பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பெயர் மனித நேயம் கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே மனித நேயத்தோடு நடந்து கொள்வார்கள், நமக்கு உதவிகளை செய்வார்கள் என்றெல்லாம் ஒரு நாளும் நீ யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து நின்று விடாதே. உனக்கு உதவியாக இருந்த ஒருவருக்கு எந்த நிலையிலும் துரோகம் செய்துவிடக்கூடாது என்று அம்மா பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இங்கு எல்லாம் அவர்களுக்கு இது சாதாரணமாக மாறிவிட்டது. எதற்காக நான் அப்படி சொல்கின்றேன் என்றால், அவர்களினுடைய சாபமானது பல மடங்கு அழிவை தன்னுடைய குடும்பத்திற்கு ஏற்படுத்தும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
இந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீயும் இது போன்ற செயல்களை செய்து விடாதே. அதிகமான அனுபவங்களை வாழ்க்கையில் அடை அடைந்தவர்களுக்கு அறிவுரைகளை கேட்டு என்னவென்று நடந்து கொள்ள வேண்டும். கற்றதை விட பட்டதை தான் அதிகமாக அந்த அனுபவ சாதிகள் எடுத்துச் சொல்வார்கள். இதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கு அதிகமாக உனக்கு பயன்படும். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? வயதானவர்கள் வாழ்க்கையில் அதிக அனுபவத்தை சந்தித்தவர்கள் ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது உனக்கு வேண்டும் வேண்டாம் என்பது இரண்டாவது. பொறுமையாக ஒரு நிமிடம் நின்று அவர்களுக்காக அந்த நேரத்தை கொடுத்து அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அங்கே சமநிலையை தேடுவதை விடுத்து சமாளித்து ஓடுவதுதான் புத்திசாலித்தனம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த காரியவாதிகள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்ன தெரியுமா? இது உன்னிடத்தில் காரியவாதியாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்வதில்லை. நீ யாரோடும் காரியவாதியாக நடந்து கொண்டிருந்தால் உனக்கும் சேர்த்துதான் சொல்கின்றேன். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உரிமையோடு தேட வேண்டும். ஒரு நாளும் பொறாமைப்பட்டு தேடக்கூடாது. அவர்களுக்கு கிடைத்து விட்டது நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற பொறாமை கொண்டு ஒரு நாளும் தேடக்கூடாது. இதில் நீ கவனமாக இருந்தால் நீ தேடிய விஷயங்கள் எல்லாமே உன்னை தேடி வந்துவிடும். என் குழந்தையே, நாட்கள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் அழகாகத்தான் பிறக்கின்றது. உன்னுடைய மனநிலைதான் தடுமாற்றம் அடைகின்றது. இன்று விடிந்திருக்கின்ற உனக்கான நாள் மிகவும் அழகான நாள். இன்று இந்த சூழ்நிலையில் உன்னுடைய மனநிலையில் நீ தடுமாறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீ செய்கின்ற செயல் எல்லாமே உனக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். இவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். உனக்கு மற்றவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே நீ மற்றவர்களுக்கு செய்து விடாதே. இது எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை சோதிக்கத்தான் செய்வார்கள். அதாவது நீ தாங்குகின்றாயா இல்லையா, உன்னால் இதையெல்லாம் தாங்க முடியுமா, நீ உனக்கு எவ்வாறு வலிகள் கொடுத்தால் நீ தாங்குவாய் என்றெல்லாம் அவர்கள் நினைத்து உனக்கு சோதனைக்கு மேல் சோதனைகள் தந்து கொண்டே இருப்பார்கள்.
எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். நீ எப்படி ஒரு விஷயத்தை எதிர்நோக்குகிறாய் என்பதனை பொறுத்து உன்னுடைய வெற்றி உன்னை வந்து சேரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படு. எல்லா எல்லாம் நம்மால் முடியும் என்பதை தைரியமாக தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வீண் போகாமல் நான் உன்னோடு இருந்து உனக்கு வழிநடத்தி செல்கின்றேன். எதை நினைத்தும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன்னுடைய வராகியானவள் உனக்கு நிம்மதிகளை மட்டுமே தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.